அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், உஹத் யுத்தம் நடந்த இடம், உஹது மலை அடிவாரத்தில் உஹத் யுத்தம் ஹிஜ்ரி 3ல் நடந்த யுத்தம் உஹத் யுத்தம். அது நடந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
Venez ici, barakallahu fikum. Il n'y a pas de place là-bas.
ஹிஜ்ரி 2ல வந்து பத்ர் யுத்தம் நடந்துச்சு. பத்ர் யுத்தத்துல வந்து முஸ்லிம்களுக்கு அமோக வெற்றி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் காஃபிர்களுக்கு அடியை கொடுத்தான். காஃபிர்கள் தோத்ததுனால அதை பழி வாங்குறதுக்காக வேண்டி தான் ஹிஜ்ரி 3ல வந்து உஹத் யுத்தத்தை தயார்படுத்தினாங்க. காஃபிர்கள் 3000 பேர் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 1000 பேர் சஹாபா கூட இருந்தாங்க. ஒரு முனாஃபிக் என்ன பண்ணினா 300 பேரை திரும்ப கூட்டு போயிட்டான். அப்ப 700 பேர் தான் பேலன்ஸ் ஆயினாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணினாங்கன்னு சொன்னா, சஹாபாக்கள் இருந்து ஒரு 50 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. நல்லா அம்பெய்வதில் சிறந்த தேர்ச்சி பெற்ற சஹாபாக்கள் 50 பேரை தேர்வு செஞ்சு என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த பாருங்க, அந்த மலையில நிப்பாட்டி வச்சாங்க. அந்த மலையில சொன்னாங்க, இந்த மலையில நீங்க இருந்து அம்பெறிஞ்சு கொண்டிருக்கணும், நீங்க யுத்தம் முடியும் வரைக்கும் நான் சொல்லும் வரைக்கும் நீங்க கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Il était stratège.
இப்ப காபிர்கள் வராங்க, யுத்தம் ஆரம்பிக்கப்படுது. எந்த பக்கத்தால காபிர்கள் வந்தாலும் மலையில இருக்கக்கூடிய அம்பையக்கூடியவர்கள் அம்பை எஞ்சி எஞ்சி இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், மிக குறுகிய நேரத்துல யுத்தம் வெற்றி அமைது. காபிர்கள் விரண்டு ஓடுறாங்க. மலையில இருந்த அந்த 50 சஹாபாக்களுக்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா தான் அமீராக, தலைவராக இருக்கிறாங்க. இப்ப காபிர்கள் ஓடுறாங்க. காபிர்களுக்கு தலைவராக அபூ சுஃபியான் வந்திருந்தார். அந்த டைம்ல அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவரும் அந்த டைம்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல. அவரும் அந்த காபிரோட கூட்டத்துல தான் இருந்தார். இப்ப காபிர்கள் விரண்டோட ஆரம்பிச்ச உடனே சஹாபாக்கள் மலைகளை மேல இருந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, பாருங்க யுத்தம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் கனிமத்து பொருட்கள் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. கனிமத்துன்னு சொன்னா அந்த யுத்தத்துல விட்டுட்டு போன பொருட்கள் இருக்குல்ல, வாளு, கேடை, அம்பு, இதெல்லாம் கனிமத். இது எடுக்கிறது வந்து சஹாபாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலால் ஆகி கொடுத்திருந்தான். எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, நாங்களும் போய் எடுப்போமே அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா மலையில இருந்த சஹாபி சொன்னாங்க, வேணாம், நபி அவங்க சொன்னாங்க இறங்க வேணான்னு. சஹாபாக்கள் மத்த சஹாபாக்கள் சொன்னாங்க, அது யுத்தம் முடியும் வரைக்கும் தான் இறங்க வேணாம்னு சொன்னாங்க, யுத்தம் தான் இப்ப முடிஞ்சிருச்சு, சோ நாங்களும் இறங்குவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட 40 சொச்சம் சஹாபாக்கள் கீழே இறங்கிட்டாங்க. ஒரு 10 பத்து சஹாபாக்கள் தான் மலையில் இருந்தாங்க. ஓடி அந்த காஃபிர்கள் பின்னால திரும்பி பாக்குறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா தான் குறிப்பாக அவர் நல்ல யுத்த தந்திரம் தெரிஞ்சவர். திரும்ப பாக்குறாரு, மலையில ஆரம்பத்தில் இருந்த அந்த கூட்டம் இப்ப இல்ல, ஒரு 500 காபிர்களை கூட்டிக் கொண்டு மலைக்கு பின்னால ஏறி வந்து இந்த மலையில் உள்ள காபிர்கள் முஸ்லிம்களை கொண்டுட்டு அவங்கள ஷஹீதாக்கப்பட்டாங்க. மலையிலிருந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க காபிர்கள். முஸ்லிம்கள் நில குலைஞ்சு போனாங்க. அங்கேயும் இங்கேயும் சின்ன பின்னப்பட்டு ஓடுறாங்க. சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் கத்துறாங்க. சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட யாரு என்னை காப்பாத்துவாங்களோ, யாரு எனக்கு பாதுகாப்பு தருவாங்களோ அவருக்கு நான் சொர்க்கத்தை தருவேன், சொர்க்கத்தை எடுத்து தருவேன், சொர்க்கத்தை பெற்று தருவேன்னு சொல்லி நபி அவங்களும் கத்தக்கூடிய அமைப்புல ஆகிட்டாங்கன்னா காபிர்கள் சூழ்ந்து கொண்டாங்க. நிறைய சஹாபாக்கள் நில குலைஞ்சு போனாங்க. நிறைய சம்பவங்கள் இந்த விஷயத்துல நடந்துச்சு. கடைசியா நிறைய சம்பவம் நடக்குதுல முக்கியமா நடந்த ஒரு விஷயம் தான் ஹம்சத் இப்னு அப்துல் முத்தலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்பட அண்ணன், ரொம்ப நபியோட இரக்கமா இருந்த சஹாபி. ஏன்னா நபி அவங்களோட குடும்பத்துல எல்லாருமே மௌத் ஆயிட்டாங்க. அவர் ரொம்ப இரக்கமா இருந்தாரு. இவரு இந்த யுத்தத்துல தான் கொல்லப்பட்டார். அத்தீப்னு முத்தீம்னு சொல்லக்கூடியவரை வந்து இவர் வந்து பத்ர் யுத்தத்துல கொலை பண்ணியிருந்தாரு. சோ ஜுபைர் இப்னு முத்தீம் இவருடைய சகோதரர், அதாவது அவருடைய ஜுபைர் இப்னு முத்தீமுடைய அப்பட அண்ணன் தான் அத்தீ இப்னு முத்தீம். அப்ப அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா ஒரு அடிமையை கூப்பிடுறாரு, வஹ்ஷின்னு சொல்லக்கூடிய அடிமை. அவரை கூப்பிட்டு சொல்றாரு, வஹ்ஷி, ஏண்ட அப்பட அண்ணனை ஹம்சா கொலை பண்ணிட்டாரு பத்ர் யுத்தத்துல, அதனால நீ என்ன பண்ணணும்னு சொன்னா நபியோட அப்பட அண்ணனாகிய ஹம்சாவை நீ கொலை பண்ணணும். நீ அப்படி கொலை பண்ணிட்டேன்னு சொன்னா உன்னைய நான் உரிமை விட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான், அந்த உஹது யுத்தத்துல மறைஞ்சு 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 ஒளிஞ்சு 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 வாரான். ரலியல்லாஹு அன்ஹு அப்படி சொல்லக்கூடாது. அந்த டைம்ல அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல, அதுக்கு பின்னால் அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு வாரான். ஹம்சா ரலியல்லாஹு தஆலாக்கு நேரால முன்னுக்கு வந்து யாராலும் எதிர்க்க முடியாது, அந்த அளவு ஒரு வீரமான ஒரு சஹாபி. மறைஞ்சிருந்து என்ன பண்றாரு, ஈட்டியன் எடுத்து பாஞ்சு குத்துற ஒரு கல்பாறைக்கு பின்னில் இருந்து ஒரு ஈட்டியன் எடுத்து பாஞ்சு குத்துறாரு. அவரோட வயிற்றுல குத்தி பட்டு அந்த இடத்துல ஷஹீதாரு. அப்ப ஹிந்தான்னு சொல்லக்கூடியவங்க அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தான்னு சொல்லக்கூடிய அந்த டைம்ல இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கல, அவ ஒரு சபதம் பண்ணியிருந்தார். அதாவது ஹம்சா அவருடைய சகோதரனையும் யாரையும் அவர் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா பத்ர் யுத்தத்துல கொலை பண்ணனால அந்த ஹம்சாவுடைய ஈரலை நான் சப்பி விழுங்குவேன் அப்படின்னு சபதம் பண்ணியிருந்தார். அவ வார வந்து பார்த்தா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா குற்றுயிராக விழுந்து இருக்கிறாங்க.
On voyait tellement qu'elle courait
வாள் எடுத்து அப்படியே உடம்ப சரமாரியாக அப்படியே வெட்டிட்டு அப்படியே நெஞ்ச பொளந்து என்ன பண்றான்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய ஈரலை கையை போட்டு எடுக்கிறான். எடுத்து வாயில போட்டு சப்பி விழுங்க பாக்குற, விழுங்கப்பட்டதில்லை. அது போல துப்பிட்டு போறான். கடைசியா யுத்தமெல்லாம் முடிஞ்ச பின்னால நபி அவங்க தேடி பாக்குறாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா காணல. தேடி பார்த்தா சுப்ஹானல்லாஹ், ஒரு கவலைக்குரிய நிலையில விழுந்திருக்கிறாங்க. நெஞ்சு பொளக்கப்பட்டிருக்குது, ஈரல் பக்கத்துல சப்பி துப்பப்பட்டிருக்குது. யார் இந்த விஷயத்தை செஞ்சதுன்னு விசாரிச்ச சந்தர்ப்பத்துல வஹ்ஷியும் ஹிந்தாவும் தான் என்ற விஷயம் கேள்விப்படுது. சொன்னாங்க நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, வஹ்ஷியும் ஹிந்தாவையும் நீங்க எங்கெல்லாம் காண்றீங்களோ அங்க நீங்க அவங்கள கொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க கட்டளை இட்டு இருந்தாங்க. என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஹிஜ்ரி 8ல மக்கா வெற்றியோட சந்தர்ப்பத்துல வஹ்ஷியும் ஹிந்தாவும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. நபி அவங்க தஅவத் கொடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அதாவது அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மன்னிச்சுட்டான். நபி அவங்க அதுக்கு பின்னாலே சொல்லுவாங்களா, வஹ்ஷி ஹிந்தாவை பார்த்து, ஏ வஹ்ஷி ஹிந்தாவே, நீங்க கொஞ்சம் எனக்கு முன்னால வராம இருங்க, ஏன்னா நீங்க எனக்கு உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய அப்பாவுடைய அண்ணன் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஞாபகம் எனக்கு வருதுன்னு சொல்லுவாங்க.
கடைசியாக யுத்தத்துல ஆரம்பத்துல ஒரு பெரிய தோல்வியுடைய நிலைமை வந்தாலும் <clears throat> நபியோட ஒரு பல்லு உடைக்கப்பட்டுச்சு. நபியோட முகத்துல யுத்தத்துடைய கவசம் கொண்டு ஒரு கவசத்துடைய ஒரு ஆணி பதுங்கி அதன் மூலமாக நபியோட நெத்திலிருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்துச்சு. ஒரு சஹாபி அந்த ஆணியை பல்லால கட்டிச்சு இழுக்கிறார், அந்த சஹாபியோட பல் உடையுது. இப்படியா நிறைய விஷயம் நடந்துச்சு. 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. அதாவது நபியோடைய ஒரு வார்த்தையை மதிக்காத காரணமும், நபியோட வார்த்தையை தவறாக புரிஞ்சு கொண்டிருந்தாலும் ஒரு அமீர் சொல்லும் பொழுது, ஒரு தலைவர் சொல்லும் பொழுது அதை கேட்காம சுய இஷ்டப்படி தன்னுடைய மூளை சொல்ற விஷயத்தை வச்சு முடிவு செஞ்சதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு பின்னால் வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஒரு படிப்பினை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி கொடுத்த சம்பவம் தான் இந்த சம்பவம். அந்த காலத்துல வந்து இந்த பள்ளியோ இந்த பில்டிங்ஸோ எதுவுமே இருக்கல. இந்த பின்னால் இருக்கிற மலை தான் உஹது மலை. பாருங்க, இந்த மலை முழுக்க ஃபுல்லா உஹது மலை தான். கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தூரம் இருக்கு இந்த மலையுடைய நீட்டம் மட்டும். 6 கிலோமீட்டர் தூரம். அதுல மலையுடைய அகலம் வந்து 4 கிலோமீட்டருக்கு அகலம், மலை அகலம். இப்ப எவ்வளவு பெரிய மலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு ஜனாசாவை பின் துயர்ந்து சென்று அந்த ஜனாசாவை தொழுவித்து அவங்க அடக்கப்படும் வரைக்கும் இருப்பாங்களோ அவங்களுக்கு 2 கீராத்து நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், கீராத்துன்னு சொன்னா என்ன சொன்னாங்க? ஒரு கீராத்துன்னு சொன்னா ஒரு உஹது மலையோட நன்மைன்னு சொன்னாங்க. அப்ப 2 கீராத்துல 2 உஹது மலையோட நன்மை. இன்னும் நபி அவங்க நிறைய ஹதீஸ் சொல்லி இருக்கிறாங்க. சொன்னாங்க, அல் உஹது யுஹிப்புனா வ நுஹிப்பு. இந்த உஹது வந்து அது எங்களை விரும்புது, நேசிக்குது, நாங்க அந்த மலையை நேசிக்கிறோம், அந்த உஹதை நேசிக்கிறோம். மலை மனிதர்களை நேசிப்பதாக இருந்து அது உஹது மலை தான். சொர்க்கத்துடைய மலைகளை நின்றும் ஒரு மலை தான் இந்த உஹது மலை. அல்லாஹ் இந்த உஹது மலையை பார்த்து, இந்த உஹது மலையை காட்டு நபி அவங்கள்ட்ட கேட்டான், நபியே இந்த உஹது மலையை உங்களுக்கு நான் தங்கமாக்கி தரவான்னு. நபி சொன்னாங்க, யா வேணாம், எனக்கு நீ தங்கமாக்கி வேணாம், எனக்கு ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் நான் பசியில இருக்கணும், சாப்பிட்டு உனக்கு நன்றி செலுத்தணும், பசியில நான் பொறுமையா இருந்து உனக்கு நன்றி செலுத்தணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி நபி அவங்க ஏழ்மையை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. ஸோ இது ஃபுல்லா உஹது மலை. இந்த உஹது மலைக்கு இங்கிட்ட இந்த இடத்துல இந்த யுத்தம் நடந்துச்சு. அந்த டைம்ல இந்த மலை இருந்துச்சு. இதுக்கு வந்து ஜபல் ருமாத்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த யுத்தம் நடந்ததுக்கு பின்னால. ஏன்னா அந்த மலையில தான் அந்த அம்பையக்கூடியவர்கள் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ ஜபல் ருமாத்னு சொன்னா அம்பையக்கூடியவர்களின் மலைன்னு அர்த்தம். ஸோ அந்த மலையும் இந்த உஹது மலையும் தான் அந்த டைம்ல இருந்துச்சு. அதுக்கு பின்னால் இப்ப அதாவது சமீபமாகத்தான் இந்த பள்ளி கட்டப்பட்டிருக்குது. இந்த மஸ்ஜிதுடைய பேர் வந்து மஸ்ஜிது உஹத், இந்த மஸ்ஜிதுடைய பேர். அப்ப யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல அடக்கம் பண்ணினாங்க.
बरसात, अच्छा क्लाइमेट, हाँ, धूप रोज।
எனது பின்னால் இருப்பது தான் வந்து ஜபல் ருமாத். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹத் யுத்த சந்தர்ப்பத்தில் 50 சஹாபாக்கள் ஒரு மலையில நிப்பாட்டி வச்சாங்கன்னு நாங்கள் பார்த்தோம்ல. ஸோ அந்த மலை தான் இந்த மலை.
அதே மாதிரி அந்த காலத்துல அந்த மஸ்ஜிது உஹதுன்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளி, இந்த பின்னால் வரக்கூடிய இந்த பள்ளி அந்த காலத்துல இருக்கல்ல. இது வந்து பின்னால் அந்த காலத்தை கட்டப்பட்ட பள்ளி. அதே மாதிரி சுஹதாக்கள், அதாவது யுத்தத்தில் மௌத்தாயின 70 சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணினாங்க.
زارها ما كان زارها وفي حياته زارها.
அதே மாதிரி இதுதான் உஹது மலை. நான் ஆரம்பத்தில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு உஹது மலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. முக்கியமாக இது உஹத் யுத்தம் நடந்த இடம்னு சொல்லி பிரபல்யமாக இருப்பதனால, அதே மாதிரி சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காடிப்பட்ட இடம்னாக மதீனாக்கு வரக்கூடியவங்களுக்கு வந்து மதீனாவுடைய ஜியாரத்தில் இந்த இடத்தை நாங்கள் காட்டி இதோடைய விஷயங்கள் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடங்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் உமருடைய பாக்கியத்தையும் மற்ற மக்கா மதீனாவுடைய மக்கா மதீனாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.